ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னர்களாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையபட வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தெங்கையிலை தவணெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா நுங்கேலைநாத கோயில் மொரீசிய சாந்தலிங்க திருக்கோட்டம் பல்லூர் பரமேஸ்வர பெருமாள் திருக்கோயில் ஆகியனவற்றில் நடைபெறும் மாரிலை சிறப்பு வழிபாடு காளை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து இன்று போராடம் சாக்கிய நாயனாருடைய குருபூஜை நம்முடைய பேரூராதினத்திலும் பேரூராதீன கட்டளையாக பட்டி திருக்கோயிலும் நடைபெறுகின்றது அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்தது குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் திருடே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்